வாக்காள பெருங்குடி மக்களே, இதோ தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களும் நாமெல்லாம் வெகு ஆவலோடு எதிர்பார்த்த அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களும் அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் இதோ வந்திருக்கிறார்கள். இதோ உங்களை தேடி உங்களை நாடி பானை சின்னத்திற்கு வாக்களிக்க கோரி வந்திருக்கிறார்.
தோல் தோல் கொடுங்க, தோல் கொடுங்க, தோல் கொடுங்க. சிறப்பான வரவேற்பு அளித்திருக்கின்ற கூவத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி. இந்த அன்பான வரவேற்பு, எழுச்சியான வரவேற்பையும் இன்னும் எஞ்சியிருக்கின்ற ஐந்து நாட்களும் தொடர்ந்து நீங்கள் காட்ட வேண்டும். நீங்கள் தான் ஒவ்வொருவரும் வேட்பாளர். பானை சின்னத்திற்கு நீங்கள் வாக்கு சேகரிக்க வேண்டும். அந்த வாக்குகள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர் கலியபெருமாள், ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் டேவிட், காட்டாத்தூர் சதீஷ்குமார், காட்டாத்தூர் செந்தில்குமார், மகேஷ் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பாளர், லட்சுமணன் விடுதலை சிறுத்தைகள் கிளை செயலாளர், சஞ்சீவி குமார் ஒன்றிய குழு உறுப்பினர் உள்ளிட்ட பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற தோழர்களுக்கு நன்றி. நிகழ்ச்சியில பல்வேறு ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க. அந்த அந்த பக்கம் இருக்கிற அந்த காரை முன்னாடி நவுத்துப்பா, அந்த காரை நவுத்து. பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷன் போ, அந்த லாரி போங்க, ஆம்புலன்ஸ் வழி விடுங்க, ரோட கிளியர் பண்ணி கொடுங்க.
சிறப்பு செய்யப்படுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
கூவத்தூர் மக்களின் சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், பாசிச பாஜக அரசை விரட்டி அடிக்கும் சின்னம், அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் சின்னம், இடதுசாரி கட்சிகளின் சின்னம், மதிமுகவின் சின்னம், ராகுல் காந்தியின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். அன்பார்ந்த பெரியவர்களே, வாக்காளர் பொதுமக்களே, சிறப்பான வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றி. நேரமில்லை, இன்னும் இருபது முப்பது ஊராட்சிகளுக்கு போக வேண்டும். ஜெயங்கொண்டம் நகரில் காத்திருக்கிறார்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த, ராகுல் காந்தி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளை வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, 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 நன்றி. தாய்மார்களுக்கு நன்றி, தாய்மார்களுக்கு நன்றி. கூவத்தூர் மக்களின் வாங்க, நன்னா வாங்க.
கைகாட்டுல அப்படி இல்லைன்னா கைகாட்டுல ரூம் இருக்கான்னு கேட்போம். அரியலூர்ல இருக்கானான்னு கேட்டுக்கோ. அப்படி அரியலூர்ல ப்ரோக்ராம் இல்லைனாக்கா கைகாட்டுல
காட்டா அடுத்து காட்டுறதுரா போங்க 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 போங்க. ஜெயம் ஜெயங்கொண்டம் போயிட்டு அப்புறம் வாங்க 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 வாங்க. ஆ ஒன்பது பத்து. ஏ தம்பி, ஸ்கூல் ஸ்கூல் ஆ ஓ ரைட் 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 ரைட். மக்களின் சின்னம், கூவத்தூர் மக்களின் சின்னம்.
அன்பார்ந்த தோழர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் பானை, பானை, பானை. பானை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்து.